ஓம் நம சிவாய.
நேயர்களுக்கு கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். வணக்கம். இன்னைக்கு நம்ம குரு அதிசார பெயர்ச்சி பற்றி பார்க்கலாம். வழக்கமாக குரு பகவான் ஒரு ராசியில் 12 மாதம் சஞ்சாரம் செய்வார். இப்போ மிதுன ராசியில் சஞ்சாரம் செஞ்சுட்டுருக்கார். ஆனால் திடீர்னு அக்டோபர் 18லேருந்து தன்னுடைய சஞ்சாரத்தில் வேகத்தை கூட்டுகிறார். அதிசாரமாக வேகமாக மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்ய வேண்டிய குரு பகவான் கடக ராசி வரைக்கும் வேகமாக போயிடுறார். டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் அந்த வேகம் அப்படியே அதிசாரமாக, சாதாரணமாக போகிற வேகத்தை விட கொஞ்சம் அதிகமான வேகத்தோடு சென்று கடக ராசியை சஞ்சாரம் செய்கிறார். டிசம்பர் 3ஆம் தேதி திரும்பவும் தன்னுடைய பழைய நிலைக்கு வக்கர நிலையில் திரும்ப மிதுன ராசியை நோக்கி நகர்ந்து வருகிறார். இந்த 45 நாட்கள் குரு பகவானுடைய அந்த வேகமான சஞ்சாரம், அதற்கு பிறகு அந்த குரு பகவான் திரும்ப வருகின்ற போது வக்கர நிலையில் தருகின்ற பலன்கள், இதெல்லாம் எப்படி இருக்கும், ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் மாறுபடும் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிற பதிவு. 12 ராசிக்கும் தனித்தனியாக பார்க்க போகிறோம். பொதுவாக குரு பகவான் மிதுன ராசியிலேருந்து பார்க்குறப்போ குருவோட பார்வை கோடி நன்மையை தரும், எல்லா தோஷங்களையும் விளக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் மிதுன ராசியிலேருந்து 5வது பார்வையாக துலாம் ராசியையும், 7வது பார்வையாக தனுசு ராசியையும், 9வது பார்வையாக கும்ப ராசியையும் பொதுவாக இந்த மிதுன ராசி சஞ்சாரத்தில் குரு பகவான் பார்ப்பார். ஆனால் இப்போ தான் அதிசாரமாக அவர் கடகராசிக்கு போயிடுறாரு. மிதுனத்திலேருந்து கடகராசிக்கு போகிறதுனால அந்த கடகராசியிலேருந்து 5வது இடமான விருச்சிகத்தை பார்க்குறார். 7வது ராசியான மகரத்தை பார்க்குறார். 9வது ராசியான மீனத்தை பார்க்குறார். அப்போ அந்த குருவோட பார்வை சற்று மாறுபடுகின்றது. குருவோட அந்த வேகமான அந்த நகர்வு அப்படிங்கிறது சற்று மாறுபட்ட பலன்களை தரும். இதுவரைக்கும் மிதுன ராசியிலிருந்து சஞ்சாரம் செய்து பலனை தந்து கொண்டிருந்த குரு பகவான் ஒரு 45 நாட்கள் கடகராசியிலேருந்து தன்னோட சஞ்சார பலன்களை தர இருக்கின்றார். இந்த மாறுதல்கள் எப்படிப்பட்ட பலனை 12 ராசிக்கும் தரும் அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். அன்பிற்கினிய கடகராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம guru athisara peyarchi 2025 கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு வருடம் வரை குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்திருக்க வேண்டும். ஆனால் வேகமாக கடகராசிக்கு அதிசாரமாக வந்து நடுவே ஒரு 45 நாட்கள் அதிசாரமாக 23 நாட்கள் 22 நாட்கள் வக்கர நிலையில் திரும்பவும் மிதுன ராசிக்கே வருகிறார். இந்த பலன் கடகராசிக்கு எப்படி இருக்கும்? கடகராசி அன்பர்கள் இதுவரைக்கும் 12வது வீட்டில் மிதுன ராசியில் இருந்த குரு பகவான் ஜென்மத்துக்கே வரப்போறார், கடகராசிக்கே வரப்போறார். இது ஒரு இல்யூஷன் தான். அந்த அமைப்பு கடகராசிக்கு எந்த விதமான மாற்றத்தை தரும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக ஜென்ம ராசியில் குரு வர்றது அவ்வளோ பெரிய நன்மைகளை தந்துடாது. அதே நேரத்தில் 12வது வீடும் சுப செலவுகளை தந்திருக்கும். கடகராசியை பொறுத்தவரை கடந்த 6 மாசமாக சுப செலவுகள், வீட்டில் ஒரு நல்ல விஷயம் அதுக்காக செலவு செய்கிற சூழ்நிலைகள் இருந்திருக்கும். இப்போ கடகராசிக்கு வந்த அந்த குரு பகவான் ஜாதகருக்கு ஒரு விதமான சின்ன மன அழுத்தத்தை தந்தாலும் குருவினுடைய பார்வை 5, 7, 9 அப்படிங்கிற விதத்தில் விருச்சிக ராசியிலும் மகர ராசியிலும் மீன ராசியிலும் வீழ்கிறது. இது மிக மிக சிறப்பான ஒரு பார்வை அப்படின்னு தான் சொல்லணும். குரு பகவானோட 5வது பார்வையாக நமக்கு அந்த குழந்தை பிறக்கிறது, பூர்வீகம், மனசு, பூர்வ புண்ணியம், குலதெய்வம், ஷேர் மார்க்கெட், அதே மாதிரி காதல் போன்ற விஷயங்களை அது ஓரளவுக்கு அந்த குருவோட பார்வை நிவர்த்தி செய்யும். இது சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் நல்லது பண்ணும்.
ஏதாவது பூர்வீக சொத்து சம்பந்தமாக வில்லங்கங்கள் இருந்து கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருந்தால் அது நல்லபடியாக முடியும். அதே நேரத்தில் காதல் போன்ற விஷயங்களில் ஒரு விதமான தெளிவு பிறக்கும். இது நமக்கு தேவைதானா, தேவையில்லையா, இது வெறும் ஒரு திருமணத்தை நோக்கி நகராத காதலா அப்படிங்கிற ஒரு புரிதல் ஏற்படுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி குலதெய்வம் வழிபாடு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். மனசில் இது வரைக்கும் இருந்த குழப்பங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு விடிவு காலம் பிறக்கும். இது சரியா தப்பா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கும்போது எது சரி அப்படிங்கிற தெளிவு பிறக்கும். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் மிக அற்புதமான உன்னதமான லாபம் கிடைக்கின்ற தன்மை இருக்கும். குழந்தை பிறக்கலையே, 2 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகின்னு மனசு சங்கடப்பட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். அவர்களுடைய வாரிசு உருவாகின்ற ஒரு சூழ்நிலை பிறக்கும். அதே மாதிரி சில பேருக்கு தங்களுடைய குழந்தைகள் நடத்தையில் அவங்களோட கேரக்டரை பற்றி ஒரு சின்ன குழப்பம் இருக்கும். அதெல்லாம் சரியாகக்கூடிய அல்லது நீங்கள் சொல்லி அவங்க கேட்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அடுத்தது 7வது வீட்டை பார்க்கறது கணவன் மனைவி கூட்டாளி, அதே மாதிரி நட்புறவு, காமம், சமூகம் பற்றி சொல்லக்கூடிய விஷயம். இந்த விஷயங்களெல்லாம் இந்த குருவோட பார்வை பெற்று அதிர்ஷ்டமாக மாறும். நம்ம பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம்னா கூட்டாளி நமக்கு நன்மைகளை செய்கின்றவராக இருப்பார். அவர் மூலமாக நமக்கு பல உதவிகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்நியோன்யம், ஒரு காதல் போன்ற விஷயங்கள் இருக்கும். நண்பர்கள் மூலமாக எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அவர்கள் உங்களுக்கு அதிகமாக உதவிகள் செய்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். அடுத்தது 9வது வீட்டு பாக்கியஸ்தானம்னு சொல்கிற 9வது வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால இஷ்ட தெய்வ வழிபாடு இருக்கலாம். நமக்கு குலதெய்வம் வேறு இருந்தாலும் நமக்கு மிகவும் பிடித்தமான ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்கின்ற காலகட்டமாக இருக்கும். தந்தை மூலமாக அனுகூலமான பல விஷயங்கள் நடக்கும். பித்திருக்கள் தோஷம் இருந்தால் அது நிவர்த்தியாகும். தொழில் வேலை போன்ற விஷயங்களில் சின்ன மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் தேவை என்றால்தான். நமக்கு வேலை மாற்றம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த மாற்றத்துக்கான சரியான உகந்த நேரம் இதுதான். சில பேர் சமூக சேவை செய்கின்றவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு புகழ், அவர்களுக்கு ஒரு அந்தஸ்து மரியாதை கிடைக்கின்ற காலமாக இருக்கும்.
பொதுவாக அந்த ரிட்டையர்மெண்ட் ஆயாச்சு, நமக்கு 2 வருஷம் ஆச்சு, அந்த ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் எல்லாம் நமக்கு வரலையே அப்படின்னு கவலையில் இருக்கிறவங்களுக்கு அது கையில் வந்து சேருகின்ற காலகட்டமாக இருக்கும். பொதுவாக கடகராசியை பொறுத்தவரை உடல் ரீதியாக அவர்களோட மேல் வயிறு, முதுகுத்தண்டு, அதே மாதிரி தொடை பகுதிகளில் இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள் சரியாகும். ரொம்ப நாளாக முதுகுத்தண்டு வலியில் இருக்குது அல்லது ஷோல்டர் வலியில் பெயின் இருக்கே அப்படிங்கிறவங்களுக்கு சிகிச்சை பெற்று சரி செய்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி மேல் வயிறில் அடிக்கடி வலிக்கிறது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அதுக்கான சிகிச்சை மூலமாக சரி செய்து கொள்ளுகின்ற காலகட்டமாக இருக்கும். பொதுவாக கடகராசியை பொறுத்தவரை பெரிய அளவில் லாபம் இல்லைனாலும் பல விதங்களில் அவங்களுக்கு நன்மைகள் தருகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அதனால் இந்த குரு அதிசார பயிற்சி கடகராசிக்கு நன்மைகளை ஓரளவுக்கு செய்யும். அன்பிற்கினிய சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைக்கி நம்ம குரு அதிசார பயிற்சி 2025 சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னு பார்க்கலாம். சிம்ம ராசியை பொறுத்தவரை குரு பகவான் மிதுன ராசியிலேருந்து கடகராசிக்கு வர்றார். அதாவது 11வது இடம் என்று சொல்லப்படுகின்ற லாபஸ்தானத்திலேருந்து 12வது இடம் என்று சொல்லப்படுகின்ற கடகராசிக்கு சஞ்சாரம் செய்ய வருகிறார். ஒரு 45 நாட்கள் கடகராசியிலேயே 23 நாட்கள் அதிசாரமாகவும் 22 நாட்கள் வக்ர நிலையிலும் குரு பகவான் சஞ்சாரம் செய்து மிதுன ராசிக்கு டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி 5ஆம் தேதி மிதுன ராசிக்கே போயிடுவார். இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட பலன்களை சிம்ம ராசி அன்பர்கள் பெறுவார்கள் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக சிம்ம ராசிக்கு 11வது இடம் என்று சொல்லப்படுகின்ற லாபஸ்தானத்தில் குரு இருக்கும்போது கொஞ்சம் வியாபாரமாகட்டும் தொழிலாகட்டும் எல்லா வகையிலும் சிம்ம ராசி அன்பர்கள் நன்மைகளை பெற்று கொண்டிருந்தார்கள், லாபத்தை பெற்று கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய பெரிய பெரிய எண்ணங்கள் நிறைவேறின. மனசில் நினைச்சதெல்லாம் சாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தது. அந்த குரு பகவான் இப்போ 12வது வீட்டுக்கு வரார். சிம்மராசிக்கு 12வது வீடான கடகராசியில் சஞ்சாரம் செய்கின்ற இந்த 45 நாட்களும் சிம்மராசியை பொறுத்தவரை கொஞ்சம் சுப செலவுகள் இருக்கும். வீட்டில் ஏதான கல்யாணம், திருமணம் போன்ற விஷயங்கள் நடக்கலாம். அல்லது குழந்தைகளுடைய கல்வி செலவுக்காக பணம் செலவழிக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். வீடு கட்டி கொண்டிருக்கிறவர்களுக்கு 10 லட்சத்தில் முடிச்சிடலான்னு நினச்சவங்களுக்கு 20 லட்சத்தில் போய் நிற்கும். ஆகவே ஏதோ ஒரு வகையில் செலவுகள் அதிகமாகும். அந்த செலவுகள் நிச்சயமாக அவர்களுக்கு சுப செலவுகளாக இருக்கும். பெரிய அளவுக்கு கையை ஒரு மனசை கஷ்டப்படுத்துகிற அளவுக்கு ஏமாறுகின்ற செலவுகளாக இருக்காது.
அதே மாதிரி குரு பகவானுடைய பார்வையானது 4, 6, 8 ஆகிய இடங்களில் விழுது. நாலாவது வீடு அப்படிங்கிறது தாயாரை பற்றி சொல்லுகின்ற ஒரு இடம் ஆகையால் சிம்மராசி அன்பர்களுடைய தாயாரின் உடல் நலம் அல்லது அவர்களுடைய சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதே மாதிரி தாயாருக்காக ஏதாவது செய்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். சில பேர் இப்போ படித்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு நல்ல சிறப்பான முன்னேற்றமான கல்வி ஏற்படுகின்ற, புத்திசாலித்தனம் வெளிப்படுகின்ற காலகட்டமாக இருக்கும். வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும், நிலம் வாங்கணும், தோட்டம் துறவு வாங்கணும் அப்படின்னு மனசில் கற்பனை செய்து கொண்டிருந்தவர்களுக்கு அதெல்லாம் நிறைவேறுகின்ற காலமாக இந்த 45 நாட்கள் அமையும். அதுக்கான முயற்சிகளை முன்னெடுக்கலாம். நம்மளால் வீடு வாங்க முடியுமா அப்படின்னு குழம்பி போயிருந்தவர்களுக்கு வீடு வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு தெம்பை தருகின்ற காலமாக இருக்கும். அதுக்கான முயற்சிகள் முன்னெடுக்கின்ற காலமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம புது வீடு வாங்கலாமா, இல்லை செகண்ட் ஹேண்டு வாங்கலாமா, இல்லை நிலம் வாங்கி வீடு கட்டலாமா அப்படின்னு மனசளவில் குழம்பி கொண்டிருக்கிறவர்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். அதே நேரத்தில் ஆறாவது வீட்டை குரு பகவான் பார்க்கறது ஜாதகருக்கு இருக்கின்ற ஏதாவது ஆரோக்கிய குறைபாடுகள் சரியாகும். நீண்ட நாட்களாக ஒரு உபாதை இருந்தது, அந்த உபாதைக்கான சிகிச்சை நல்லபடியாக முடிஞ்சு அதன் மூலமாக நிம்மதி கிடைக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அலுவலகமாகட்டும் வீடாகட்டும் பகை எதிரிகள் அவர்களுடைய தொந்தரவுகள்லாம் ரொம்ப குறையும். அலுவலகத்தில் இதுவரைக்கும் நமக்கு யார் கெடுதல் பண்ணுறான்னு தெரியாமல் இருந்தபோது இந்த காலகட்டத்தில் அந்த கெடுதல் பண்ணவரை கண்டுபிடிக்கின்ற ஒரு காலமாக இருக்கும். அவர்களை கண்டுகொள்கின்ற காலமாக இருக்கும். அதே மாதிரி வம்பு வழக்குகள் ஏதாவது நிலுவையில் இருந்தால் அதெல்லாம் முடிவடைகின்ற காலம். அதற்கான முயற்சிகளை கொஞ்சம் வேகமாக எடுக்கலாம். வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் முடித்து கொள்ளுகின்ற காலமாக இருக்கும். அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். அல்லது அவங்களே சமாதானம் பேச வருகின்ற ஒரு காலமாகவும் இருக்கும். நல்ல நேரம் இது அவங்கள பொறுத்தவரை. ஏன்னா 6, 8, 12 ஆகிய இடங்களை குரு பகவானுடைய சம்பந்தம் என்பது மிக மிக அற்புதமானது என்று தான் சொல்லணும். ஏன்னா சிம்ம ராசியை பொறுத்தவரை 12வது வீட்டில் குரு உட்கார்ந்திருக்கார், 6வது வீட்டை பார்க்குறார், 8வது வீட்டை பார்க்குறார்.
ஒரு மனிதனுக்கு எதெல்லாம் கெடுதல் பண்ணுமோ அந்த இடத்தெல்லாம் குரு பார்க்கறதுங்கிறது அற்புதமான விஷயம் தானே. அவங்களுக்கு நன்மைகளை பல விதத்தில் செய்கிற காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி 8வது இடத்துல குரு பகவான் அவமானங்கள், அந்தஸ்து குறைபாடுகள், கௌரவ குறைச்சல், மரியாதை குறைச்சல் போன்ற விஷயங்களை இதுவரை தந்து கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு நல்ல பாடம் புகட்டுகின்ற காலமாக இருக்கும். நம்மளை மரியாதை குறைவாக பேசினவங்க நம்மளை மரியாதையோடு பார்க்கின்ற காலமாக மாறும். ஆகவே இந்த நேரத்தில் குரு பகவானுடைய கடகராசிக்கு அதிசார பயிற்சி என்பது சிம்மராசியை பொறுத்தவரை நல்ல பலம் பொருந்திய அமைப்பு அப்படின்னு தான் சொல்லலாம். செலவுகள் இருக்கும், தூக்கத்தில் கொஞ்சம் குறைபாடுகள் இருக்கலாம். குரு பகவான் 12வது வீட்டில் இருக்கிறதுனால, சஞ்சாரம் செய்கிறதுனால நம்ம தூக்கத்துக்கான முயற்சிகளை பண்ணலாம். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்கும். நம்முடைய பல விதமான ஆசைகள் குறைந்து நமக்கு ஒரு நல்ல எண்ணங்கள் தோன்றுகின்ற ஒரு காலமாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த நேரத்தில் அவங்களுக்கு இருக்கின்ற உடல் ஆரோக்கியம் சம்பந்தமாக, மனசு சம்பந்தமான பல விஷயங்களுக்கு நமக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கின்ற காலமாக இருக்கும். நல்ல அருமையான நேரம் சிம்மராசியை பொறுத்தவரை பல கவலைகளுக்கு மருந்தாக இருக்கின்ற நேரமாக இதை இருக்கும். ஆகவே சிம்ம ராசியை பொறுத்தவரை இந்த 45 நாட்கள் குரு அதிசார பயிற்சி மிக மிக அற்புதமான பலன்களை தர இருக்கின்றது. நன்றி, வணக்கம். அன்பிற்கினிய கன்னிராசி அன்பர்களே, இன்றைக்கி நம்ம குரு அதிசாரம் எப்படிப்பட்ட பலன்களை கன்னிராசிக்கு தரப்போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். கன்னிராசிக்கு குரு பகவான் இதுவரைக்கும் 10வது வீட்டில் சஞ்சாரம் செய்து பலன்களை தந்து கொண்டிருந்தார். இப்போ இந்த அதிசாரம் காரணமாக கடகராசி என்பது கன்னிராசிக்கு 11வது இடம், லாபஸ்தானம் அப்படின்னு சொல்கிற இடம். 10வது இடத்துல நல்ல அருமையான இடம், 11வது இடமும் நல்ல இடம்தான். குருவை பொறுத்தவரை 10, 11 ஆகிய இடங்கள் சிறப்பான பலனை தருகின்ற அமைப்பு தான். 10வது வீட்டில் இருக்கும்போது வேலையில் சில அழுத்தங்கள், அதாவது அதிகப்படியான வேலை, வியாபாரமாக இருந்தால் அதிகப்படியான வியாபாரம், இதையெல்லாம் தரக்கூடியவராக குரு பகவான் இருந்தார். அதனால் வேலையில் ஒரு அழுத்தம் இருக்கும்.
24 மணி நேரமும் வேலை பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருந்திருப்பாங்க. இப்போ 11வது வீட்டுக்கு வரும்போது ஜாதகருடைய எண்ணங்கள், கனவுகள், லட்சியம், குறிக்கோள் போன்ற விஷயங்களை நடத்துபவராக குரு பகவான் இருப்பார். 45 நாட்கள் அங்கே சஞ்சாரம் செய்ய போகிறார். 23 நாள் அதிசாரமாகவும் 22 நாள் வக்கர நிலையிலும் குரு பகவான் பலனை தர இருக்கின்றார். பொதுவாக 11வது வீடு என்பது லாபம், மகிழ்ச்சி, ஜாதகருடைய பதவியில் ப்ரமோஷன், பேராசை, எதிர்பார்ப்பு போன்ற விஷயங்களை சொல்லக்கூடியது. மேலும் ஜாதகருக்கு ஏதாவது கணுக்கால் பகுதியில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் இந்த காலத்தில் அது சிகிச்சை மூலமாக சரியாகும். குருவோட சஞ்சாரம் என்பது நிவர்த்தி செய்கின்ற ஒரு தன்மையில் இருக்கும். அதே நேரத்தில் கன்னி ராசியை பொறுத்தவரை குரு பகவானோட பார்வை 5, 7, 9 பார்வை அப்படிங்கிறது 3வது இடம், 5வது இடம் மற்றும் 7வது இடத்துல உயருது. 3ங்கிறது முயற்சி ஸ்தானம், கம்யூனிகேஷன் பற்றி சொல்லக்கூடியது, ஐடி பற்றி சொல்லக்கூடியது. ஆகவே இந்த காலகட்டத்தில் ஜாதகருக்கு தொலைத்தொடர்பு மூலமாக ஏதாவது அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி கம்யூனிகேஷன் தொடர்பு போன்ற விஷயங்கள் அவர்களுக்கு அனுகூலமாக அதே நேரத்தில் நிறைந்த பலனை தருகின்ற காலகட்டமாக இருக்கும். ஜாதகருடைய எண்ணம் திருமணமானோ ரொம்ப நாளாக நம்ம தள்ளி போயிட்டே இருக்கே அப்படிங்கிற எண்ணம் நிறைவேறி வரும். காதல் திருமணமாக இருந்தாலும் அது நிறைவேறுகின்ற காலகட்டமாக இருக்கும். காதல் திருமணத்துக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு வருகின்ற ஒரு தன்மை இருக்கும். அதே நேரத்தில் வெளிநாடு சென்று வருகின்ற வாய்ப்பும் கிடைக்கும். ஜாதகர் வெளிநாடு சம்பந்தமாக அங்கே கிரீன் கார்டு அப்ளை பண்ணி காத்திருப்பாரேயானால் அவருக்கு கிரீன் கார்டு கிடைக்கின்ற ஒரு சூழல் ஏற்படும். கன்னிராசியை பொறுத்தவரை மிக அற்புதமான இடங்கள். ஏற்கனவே குரு பகவான் 10வது வீட்டில் இருக்கும்போது நிறைந்த பலனை தருகின்ற அமைப்பில் தான் இருந்தார். 11வது வீட்டிலையும் அதே பலன்தான். 10 என்பது குருவை பொறுத்தவரை பகை வீடாக இருந்தாலும் அங்கு அவர் சில பிரச்சனைகளை தந்து அதன் மூலமாக அனுகூலமான பலன்களை தருவார். பொருளாதார விஷயத்தில் ரொம்ப மேன்மை அடைகின்ற சூழ்நிலை பார்க்கலாம். அதே நேரத்தில் வீடு கட்டும்போது நம்ம நினச்ச அளவை விட எது அதிகமாக செலவு செய்கின்ற ஒரு காலகட்டத்தை பார்க்கலாம்.
நம்ம ஒரு 50 லட்சத்தில் வீடு வாங்கலாம் அப்படிங்கும்போது 1 கோடியில் பேசக்கூடிய தன்மை ஏற்படும். அது லாபம்தான், எதிர்காலத்தில் நன்மையை பயக்கக்கூடியது தான். ஆனாலும் அந்த சமீப காலத்தில் அதோட கஷ்டம் என்பது ஜாதகர் அனுபவிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே நேரத்தில் ஐந்தாவது வீடு என்பது பூர்வ புண்ணியஸ்தானத்தை பற்றி சொல்லுகின்ற இடம், பூர்வீகம் பற்றி சொல்லுகின்ற இடம், குலதெய்வம் பற்றி சொல்லுகின்ற இடம். இந்த காலகட்டத்தில் ஜாதகர் குலதெய்வ வழிபாடு செய்தால் அது அவருக்கு மிகப்பெரிய நன்மையை பயக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தமாக ஏதாவது வில்லங்கங்கள் இருந்து அது நீதிமன்றத்தில் கேஸாக இருந்ததுன்னா இந்த காலத்தில் அது உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அல்லது உங்களுடைய எதிரி உங்களோட சமாதானத்துக்கு வருகின்ற ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் நல்ல செய்திகள் கிடைக்கும். அவர்களுடைய முன்னேற்றம் உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். வேலை தேடிக்கொண்டிருக்கின்ற குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கும். படிப்பிலையும் அவங்க மிக சிறப்பாக வருகின்ற ஒரு சூழலை பார்க்கலாம். அதே நேரத்தில் ஏழாவது வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால தாமதமான திருமணம் நடைபெறுகின்ற காலகட்டமாக இது இருக்கும். அல்லது திருமணத்தில் ஏதாவது தடைகள் இருக்குமே ஆனால் அந்த தடைகள் விலகக்கூடிய காலமாக இருக்கும். ஆகவே குருவோட பார்வை மிக சிறப்பாக 5, 3, 5, 7 ஆகிய இடங்களில் விழுறது ரொம்ப சிறப்பானது. மற்றபடி ஏழாவது வீட்டில் கன்னிராசிக்கு 7ல் குரு பகவானோட பார்வை விழுந்தாலும் அந்த இடத்துல சனி பகவான் இருந்து கன்னி ராசியை பார்க்குறார். ஆகவே ஜாதகருக்கு மன ரீதியான ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம். ஜாதகருக்கு அவருடைய செயல்பாடுகள் சற்று மந்தமாக இருக்கின்ற சூழலையும் பார்க்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் மனதளவில் பாதிக்கப்படுகின்ற அல்லது உடல் அளவில் கொஞ்சம் ஓய்வு கிடைச்சா போகிறோம் அப்படிங்கிற அளவுக்கு ஜாதகருடைய உடல்நிலை ஓய்வுக்காக கெஞ்சுகின்ற சூழலை பார்க்கலாம். அது வேலை பழுவாக இருக்கலாம், இல்லை ரொம்ப அலைச்சலாக இருக்கலாம். இதெல்லாம் ஜாதகருடைய உடல் ரீதியான பிரச்சனைகள். சனியோட பார்வை விழுறதுனால கன்னிராசிக்கு அந்த பாதிப்பு இருக்குது. அது ஏற்கனவே அந்த மாதிரி தான் இருந்து வந்தது. இப்போ குரு பகவான் அந்த சனீஸ்வரர் பகவானை பார்க்கறதுனால அந்த வேலைப்பளு அல்லது அலைச்சல், தூக்கமின்மை இதெல்லாம் அவங்களுக்கு சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். சனி பகவானோட உக்கிரக பார்வையை குரு பகவானுடைய பார்வை சற்று மந்தப்படுத்திவிடும். அதுவும் ஜாதகருக்கு மிகப்பெரிய நன்மையை பயக்குகின்ற ஒரு இடம்.
அது மாத்திரம் இல்லாமல் ஜாதகருடைய 12வது இடத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 12ல் கேது இருந்தால் ஜாதகருக்கு ஆன்மீகம் சம்பந்தமான எண்ணங்கள் வரும். அல்லது நம்ம நல்ல விஷயங்களை அதிகமாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஜாதகருக்கு வரும். ஏன்னா அது முக்தி ஸ்தானம், மோட்சஸ்தானம். அந்த இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால ஆன்மீகம் சம்பந்தமாக கடவுள் பயம் அல்லது நியாயமாக நடக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். ஆகவே இந்த குரு அதிசார பயிற்சி கன்னி ராசி அன்பர்களுக்கு மிகுந்த நன்மைகளை தருகின்ற ஒரு அமைப்பாக மாறும். அது மாத்திரம் இல்லாமல் இந்த குருவோட பார்வை சனீஸ்வரர் மேல் வீழ்கின்ற காரணத்தினால் சனியினால் ஏற்பட்ட பாதிப்பும் குறையும். நல்ல அருமையான அதிசார பயிற்சி, நல்ல பலன்களை அதிகமாக பெறுற ராசியில் கன்னி ராசியும் ஒரே ராசி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.